வாழ்க வளமுடன். நேர்மையாக இரு. ஒருத்தவங்ககிட்ட நிறையா பணம் இருக்கலாம், எக்கச்சக்கமாக அவங்க பணம் வச்சுருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு அன்பு காட்ட ஆள் இல்லைண்டா அவங்க தான் அனாதை. அன்பு காட்ட ஆள் இருந்தால் இந்த உலகத்தில் யாருமே அனாதை கிடையாது. அதாவது இந்த உலகத்தில் வந்து பணத்தை விட அன்பு உள்ளவங்க தான் பெரிய செல்வாங்க, செல்வந்தர்கள். இந்த பணத்தை வந்து யார் வேண்டாலும் சம்பாரிச்சிடலாம். ஆனால் அன்பை போய் சம்பாதிக்க முடியுமா? சம்பாதிக்க முடியாது. எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனித நேயத்தோடு வாழுங்கள். வாய்மை வெல்லும்.